அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான வீடியோவை உங்களுக்கு நான் இன்று சமர்ப்பிக்கப் போகிறேன். அநேக நாட்களுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் வீடியோ போகும்போது மனதிலே மிக கடினமாகவும் பலத்த கனத்த இருதயத்தோடும் பல வீடியோக்களை நான் பதிவு செய்து கொண்டு வருகிறேன். எப்பொழுது பார்த்தாலும் மதமாற்றத்தை மதமாற்றம் என்று பாஸ்டர்களை அடிப்பது, பாஸ்டர்களை மிரட்டுவது, சபைக்குள் போவது, போராட்ட களத்திலே பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் மனது மிக வேதனையாக இருக்கு வீடியோ பதிவு செய்யும் போது. ஆனால் இந்த வீடியோவை நான் பதிவு செய்யும் போது இருக்கிற உற்சாகம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்தியாவில் செய்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு சாட்சியாகத்தான் இந்த காணொலி உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், நடுவில் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஏன்னா பின்னாலே தான் பல சுவையான செய்திகள் ஒரு கடைசியில் இருக்குது. என்னென்னா, ஏன் இவ்வளோ சந்தோஷப்படுறேன்னு சொன்னால், உலகமெங்கும் ஒரு எழுப்புதல் வருகிறது என்று எல்லாரும் பிரசங்கித்து கொண்டிருக்கிறார்கள், பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த எழுப்புதல் இந்தியாவுக்கும் எப்படி வரும்னு நினைக்கும் போது பஞ்சாபில் தான் வரும் என்று நான் நீண்ட நாளாக பஞ்சாபை உற்று நோக்கி கொண்டிருப்பவன். எனக்கு இன்னைக்கு அந்த பஞ்சாபியர் செய்த ஒரு காரியம் பயங்கர உற்சாகத்தை எனக்கு கொடுத்தது. ஏன்னா நான் எனக்கு தேவன் சொன்னது பிரகாரமாக இந்த அரசியலிலும் கிறிஸ்துவுக்கு விரோதமாய் போராடலும் எதிர்த்து எதிர்த்து நான் பல போராட்ட களத்திலே நின்றிருக்கிறேன். கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பாக கூட குரோம்பேட்டில் இருக்கிற அஸ்தினாபுரம் என்ற இடத்துல ஒரு ஈசிஐ திருச்சபை இடிப்பதற்கான போராட்டத்தில் கூட களத்திலே நின்று போராடி அதில் வெற்றியை கண்டவன் என்ற முறையிலே பல போராட்ட களத்திலே நின்று போராடியவன் என்பதினாலே இந்த போராட்டம் என்பது எனக்கு மிகவும் கடவுளுக்காக வைராகியம் நிற்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி நின்று கொண்டிருப்பவன் தான். ஆனால் சோர்ந்து போவேன் அநேக நேரத்தில். ஆனால் தேவன் பாருங்கள், இந்த பஞ்சாபில் நடந்த இந்த நிகழ்வு மிகப்பெரிய உற்சாகத்தை எனக்கு கொடுத்தது. அந்த உற்சாகம் என்னவென்று சொன்னால், அதை யாக்கோபு நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது அந்த வசனம் இப்படியே ஆரம்பிக்கும், தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அப்போ தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கிற பிள்ளைகள் எல்லாம் பிசாசுக்கு எதிர்க்க வேண்டும். அதைத்தான் ஒரு போராட்ட களமாக இந்தியாவிலே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கிவிடும் என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் அநேக காலம் நம்ம இங்கே இருக்கிற தலைவர்கள் எல்லாம் அதற்கு உடன்படாத போது இந்தியாவிலே அப்படி ஒரு மாற்றம் வராதா என்று நான் ஜெபித்து கொண்டிருக்கும் போது, ஆம், வந்துவிட்டது, பஞ்சாபிலே ஒரு நம்பிக்கை உதித்து விட்டது என்ற ஒரு சந்தோஷத்தோடு தான் இந்த காணொலியை உங்களுக்கு முன்னால் பதிவு செய்ய போகிறேன். இந்த என்ன காணொலி என்றால், பஞ்சாபிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், திருப்பி அடித்தார்கள்.
பிசாசானவன் ஓடும்படியாக மதமாற்றம் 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 என்று சொல்லி ஒரு பாஸ்டரை கேவலப்படுத்தி, பாஸ்டரை இழிவுபடுத்தி, அவரையும் அவர் மனைவியுடைய ரெண்டு எஃப்யூஜி என்று சொல்லுவார்களே அந்த உருவ பொம்மைகளை எரித்ததற்கு பதிலடியாக கிறிஸ்தவர்கள் என்ன செய்தார்கள் என்று தான் இந்த காணொலி உங்களுக்கு முழுமையாக சொல்லப் போகிறேன். அதற்கான ஆதாரங்களையும் அவர்கள் எப்படி அதை எதிர்த்தார்கள், எப்படி போராடினார்கள், எப்படி வெற்றி பெற்றார்கள் என்று இந்த முழு காணொலியிலும் உங்களுக்கு இருக்கும். அதற்கு முன்பாக, இந்த காணொலிக்கு போவதற்கு முன்பாக எங்கள் Christian Political TV என்ற சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இதை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், எங்களுக்கு உற்சாகப்படுத்துங்கள், இதை அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்கள். இப்படிப்பட்ட காணொலிகள் நீங்கள் போட்ட உடனே உடனுக்குடன் உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அதில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் போட்ட உடனே அந்த காணொலி உங்களுக்கு வரும். இன்னும் எங்களை உற்சாகப்படுத்துங்கள். அநேகரிடத்தில் இதை கொண்டு போய் சேர்க்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், நேரடியாக காணொலிக்குள்ளாக போவோம்.
लोगों के लिए एक बहुत बड़ी खबर है, शायद आप लोगों को इसका पता भी चल चुका हो। जिस तरीके से अभी आप लोग पंजाब के हालात को देख रहे हैं, पंजाब के अंदर जगह जगह पर इसीलिए प्रोटेस्ट किए जा रहे हैं कि जो बड़ी बड़ी चर्चिस पंजाब के अंदर हमें देखने को मिलती है। विरोध करने का कारण ये था कि जिस तरीके से बड़ी बड़ी हीलिंग्स चर्च के अंदर दिखाई जाती हैं, बड़े बड़े चमत्कार हमें चर्च के अंदर देखने को मिलते हैं, किया जाता है, उन लोगों को लालच दिया जाता है और उन लोगों का धर्म परिवर्तन करवाया जाता है। मगर अब मैं आप लोगों को बता दूं, जो लोग यहां पर क्रिश्चियनिटी का विरोध कर रहे थे, अंकुर नरूला मिनिस्ट्री का खासकर विरोध किया जा रहा था, उनके पुतलों।
ਇਹ ਹੈ ਕਿ ਸਾਡੀ ਪੰਜਾਬ ਸਰਕਾਰ, ਸਾਡੀ ਸ਼੍ਰੋਮਣੀ ਕਮੇਟੀ, ਸਾਡੇ ਅਕਾਲ ਤਖਤ ਸਾਹਿਬ ਦੇ ਜਥੇਦਾਰ ਇਹ ਸਖਤ ਐਕਸ਼ਨ ਲੈਣ। ਜੇਕਰ ਉਹ ਨਹੀਂ ਲੈਂਦੇ, ਅਸੀਂ ਆਪਣੇ ਇਲਾਕੇ ਦੇ ਵਿੱਚ, ਸਾਡੇ ਇਲਾਕੇ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਕੰਮ ਨਹੀਂ ਹੋਣ ਦੇਵਾਂਗੇ।
ਪਾਨੇ ਭਾਜੀ, ਜਿਹੜੀ ਇਹ ਫੰਡਿੰਗ ਕੀਤੀ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਜਿਹੜੀ ਇਹ ਫੰਡਿੰਗ ਕੀਤੀ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਕਿਤੇ ਨਾ ਕਿਤੇ ਇਹ ਕਹੇ ਜਲੰਧਰ ਦੇ ਵਿੱਚ ਏਸ਼ੀਆ ਦਾ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਮਿਨਿਸਟਰੀ ਜਿਹੜੀ ਇੱਕ ਦੇਖਣ ਨੂੰ ਮਿਲ ਰਹੀ
ਪਿੱਛੇ ਜੀ ਇਸੇ ਚੀਜ਼ ਨੂੰ ਲੈ ਕੇ ਇੱਕ।
ਜਲੰਧਰ ਦੇ
ਹੈ, ਪ੍ਰਾਪਰਟੀਆਂ ਖਰੀਦੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ, ਉਹਦਾ ਕੀ ਕਹੋਗੇ?
ਦੇਖੋ, ਇਹਦੇ ਉੱਪਰ ਮੈਂ ਤਾਂ ਜਲੰਧਰ ਦੇ ਵਾਸੀਆਂ ਨੂੰ ਹੀ ਗੱਲ ਕਹਿਣਾ ਚਾਹਣਾ।
பார்த்தீங்களா? இதுதான் இந்த காணொலி. இதனுடைய தமிழாக்கத்தை நான் தெளிவாக சொல்லப் போகிறேன். இது பஞ்சாபிலே பேசப்பட்ட இந்த மொழியில் இருக்கிறது. தமிழாக்கத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். இது என்னவென்று சொன்னால், பஞ்சாபில் இருக்கிற ரெண்டு இயக்கங்கள், ஒரு கிறிஸ்துவ பாதிரியாரும் திருச்சபைக்காக எதிராக ஒரு போராட்ட களத்திலே குதிக்கிறார்கள். அந்த போராட்ட களத்தின் முழு காணொலி தான் இது. அது என்னவென்று சொன்னால், பஞ்சாபில் இருக்கிற பஞ்சாப் பச்சாவ் மோர்ச்சா என்ற ஒரு இயக்கம், அது அதை தலைமையேற்றிருக்கிற தேஜ்வி என்ற ஒரு மனிதனோடு கூட ரிஜாஜ் ரிஜாஜ் சீக்கியர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கங்களோடு இயக்கத்தோடு கூட சேர்ந்து அதை தலைமையேற்று நடத்துகிற, அதோடு இணைந்து வருகிற ஒரு சமூக சமூக ஆர்வலர் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய பானாஸ் என்ற மனிதன், இந்த இரண்டு ஆர்கனைசேஷனும் சேர்ந்து ஒரு கிறிஸ்துவ பாதிரியார், ஒரு கிறிஸ்துவ மிஷினரி ஸ்தாபனம், மிகப்பெரிய பஞ்சாபிலே மிகப்பெரிய ஸ்தாபனமாக இருக்கிற ஒரு கிறிஸ்துவ ஸ்தாபனத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். அதற்கான ஒரு போராட்ட களத்துக்கு வருகிறார்கள். என்ன குற்றச்சாட்டு? எப்போதும் இவங்க சொல்லுகிற இந்த முட்டாள்கள் சொல்லுகிற ஒரே காரணம்தான், மதமாற்றம். மதம் மாற்றுறாங்க, அந்நிய தேசத்துலேருந்து காசை வாங்குறாங்க, வெளிநாட்டிலேருந்து கோடிக்கணக்கான பணத்தை வாங்கிட்டாங்க, இவங்க பணத்தை வாங்கி இங்கே பெரிய பெரிய கார் வாங்குறாங்க, ம ரொம்ப பெரிய மிஷினரி, அவர்கள் உலகெங்கும் போகிற மிகப்பெரிய ஒரு ஸ்தாபனம் அது. அதில் இருக்கிற தலைவர் மீதும் அவர் மனைவி மீதும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. வச்சுட்டு அவர்கள் அங்கே பணத்தை வந்து இவங்க தவறான வழியில் கொண்டு வராங்க, தவறாக இங்கே பண பரிமாற்றம் சொல்கிறாங்கன்னு பஞ்சாபில் அமிர்தசரஸில் இருக்கிற அந்த இடி அலுவலகத்திலே, அந்த இடி என்று சொல்லப்படுகிற அந்த அலுவலகத்திலே இவர்கள் வந்து அதற்கு எதிராக நின்று இந்த போராட்டத்தை அவர்கள் வைக்க தொடங்குகிறார். அந்த போராட்டம் வைக்கிறாங்க. அங்கே எப்படி போராட்டத்தை தொடங்குறான்னா, இதில் பார்த்துருப்பீங்க நீங்கள், அந்த பாஸ்டரும் அவர் மனைவி முகத்தை வைத்து ஒரு உருவ பொம்மையை எரிக்கிறாங்க. இந்த காணொலியில் தெளிவாக அதை நான் காட்டியிருக்கிறேன். அது அவர்கள் செய்தது தான் இது. அவர்கள் எரிக்கிறார்கள். எரித்து விட்டு அங்கே கோஷம் போடுகிறார்கள். அவர் மேல் பல குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறார்கள். அந்த அந்த பாஸ்டரும் அவர் மனைவியின் பேர் என்னவென்று சொன்னால் அங்கூர் யோசேப் ரூர்லா என்ற மிகப்பெரிய போதகர். அது அவங்களுடைய மினிஸ்ட்ரி பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கூர் ரூர்லா மினிஸ்ட்ரிஸ் என்ற பெயரிலே அவர்கள் மிகப்பெரிய ஸ்தாபனத்தை ஸ்தாபித்து ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவள் மனைவி பெயர் சோனியா யோசிப் ரூர்லா. சோனியா என்பது அந்த அவர்களுடைய மனைவி பெயர். இந்த இரண்டு பேருடைய அந்த முகங்களை வைத்து தான் அந்த காணொலி, அவங்க அந்த எஃபிஜி என்று சொல்லப்படுகிற அந்த உருவ பொம்மை அவர்கள் எரிக்கிறார்கள். எரிச்சிட்டு தான் இவ்வளோ பெரிய போராட்டத்தை அவர் தொடங்குகிறார். தொடங்கி அங்கே வந்து மிகப்பெரிய கஷ்டம். முதல் முதலாக பஞ்சாபிலே கிறிஸ்துவ மிஷினரிகளுக்கு எதிராக, கிறிஸ்துவ ஸ்தாபனத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் வெடிக்கிறது. அந்த போராட்டத்திலே, ஏனென்றால் இன்று அதிகமாக வேகமாக கிறிஸ்துவம் பரவி வருகிற மாநிலத்திலே முதன்மையான மாநிலம் பஞ்சாப் மாநிலம். அங்கு அவர்கள் பஞ்சாபிலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் இவர்கள் அதிகமாக சொல்ல முடியவில்லை. ஆகவே இவர்கள் இவர்கள் மீது இப்படிப்பட்ட ஒரு ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை ஒரு திருச்சபைக்கு போகிற ஒரு பெண்ணை வைத்து அவர்கள் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். இப்படித்தான் முன்னால் ஒரு பாஸ்டர், பெரிய பாஸ்டரை திருச்சபையில் போகிற ஒரு பெண்ணை வைத்தே குற்றச்சாட்டி அவர் இன்று சிறையில் இருக்கிறார். மிகப்பெரிய ஊழியக்காரர். இதே பஞ்சாபில் நடந்ததுதான்.
ஆனால் இந்த இடத்துல பாருங்க, அப்பெல்லாம் இவங்க அமைதியாக விட்டுட்டாங்க. அவர் பாவம், அவர் அநீதியாக சொல்லப்பட்டு அநீதியான காரியத்தில் அவர் சிறைப்படுத்தப்பட்டார். அப்போல்லாம் போராட்ட களத்துக்கு வரல. ஆனால் இவரை குறித்து இப்படி த மிகப்பெரிய ஊழியக்காரன், மிகப்பெரிய திருச்சபை, மிகப்பெரிய ஊழியத்தை இவர்களை தடை செய்வது ஒரு தவறான குற்றச்சாட்டை சொன்னாங்கன்னு உடனே இவ்வளவு காலம் கிறிஸ்துவன் சும்மா இருந்தான் பார்த்தீங்களா? இவன் என்ன ஸ்டைலில் இதை இதை அந்த போராட்டத்தை ஆரம்பித்தானோ அதே ஸ்டைலில் எப்படி இவங்க திருப்பி அடித்தாங்கன்னு பாருங்கள். இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்தீர்களா? என்ன வீடியோ பார்த்தீங்களா? அது இதற்கு முன்னால் ஒரு வசனம் கூட எனக்கு ஞாபகம் வருகிறது. அந்த வசனத்தை நான் வாசி உங்களுக்காக வாசித்து விட்டு தான் இந்த முழு அந்த இதை குறித்து விளக்கம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எபேசியரின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மட்டுமல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இந்த இப்பிரபஞ்சத்தின் அந்தகார வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளோடும் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் போராட்டம் இங்கே நமக்கு உண்டுன்னு சொல்லி அந்த போராட்டம் இந்த ஆரம்பித்த போது அநேக நாட்கள் நம்ம இங்கே இருக்கிற தலைவர்கள்லாம் எப்படி நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா, ஒன்லி ஜெபம் மட்டும்தான் பிரதர், ப்ரே மட்டும்தான் பண்ணணும், நம்ம யாரையும் எதிர்க்கக்கூடாது. யாக்கோபு நாலு ஏழு சொல்லுது பிசாசு எதிர்க்கலான்னு. நம்ம யாரையும் எதிர்க்கக்கூடாது பிரதர். முடிஞ்சால் போய் அரசியல்வாதி காலில் விழுந்து கூட கேட்டுக்கிட்டு எதாவது பண்ணிக்கலாமே தவிர நம்ம அவங்களெல்லாம் எதிர்க்கக்கூடாது. ஆனால் இந்த போராட்டம் பாருங்கள், பெண்கள் தெருவிலே வந்து எப்படி அந்த பாஸ்டரையும் பாஸ்டர் அம்மாவுக்கும் எப்படி அவங்க வந்து ரெண்டு உருவ பொம்மைகளை அவர்கள் வைத்து கொளுத்தினார்களோ அதே மாதிரி இந்த இரண்டு நபர்களுடைய உருவ பொம்மையை தெருவில் வச்சு செருப்பில் அடித்து கொளுத்தி ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. ஒரு இடத்துல இல்லைங்க, ஒரு குரூப் இல்லை, நிறைய வீடியோ சின்ன சின்னதாக கட் பண்ணி எனக்கு காட்ட இல்லை, நேரம் இல்லை, எடுத்தால் இது பெரிய வீடியோவாக போயிடும். பத்து இடங்களிலே உடனுக்குடன்
ਸ਼ਰਾਰਤੀ ਅਨਸਰਾਂ ਨੂੰ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰੋ, ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰੋ, ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰੋ। ਸ਼ਰਾਰਤੀ ਅਨਸਰਾਂ ਨੂੰ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰੋ, ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰੋ, ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰੋ।
ਧੱਕੇਸ਼ਾਹੀ ਨਹੀਂ ਚੱਲੇਗੀ, ਨਹੀਂ ਚਲੇਗੀ, ਨਹੀਂ ਚਲੇਗੀ। ਪੰਜਾਬ ਸਰਕਾਰ ਮੁਰਦਾਬਾਦ।
இதுதாங்க உண்மையான எழுப்புதல் போராட்டம் என்பது. அமைதியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை நமக்கு. அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு வல்லமை கிறிஸ்துவர்களுக்குரிய ஒரு அரசியல் அதிகாரம், திரு கிறிஸ்துவன் போராடி பெற்றுக்கொள்ள வேண்டிய உரிமையை விட்டு கொடுத்துடக்கூடாதுங்க, ஒரு நாள் விடக்கூடாது. மலைப்பிரசங்கத்தில் இயேசு ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தில் காட்டு என்று சொன்னார், உண்மைதான். ஆனால் அவர் நியாயஸ்தலத்திலே இருக்கும்போது அவரை ஒருவன் அடித்த போது தகாது செய்தால் தகாததை ஒப்பி தப்பு செய்யாம போது என்னை ஏண்டா அடிச்சேன்னு கேட்டார் பார்த்தீங்களா? இவங்க என்னை கேட்டாங்க பாரு, இந்த மக்கள், எங்கள் பாஸ்டர் தப்பு பண்ணாத போது அவருக்கு கொளுத்து நீ அதே கொளுத்து உனக்கும் இருக்குப்பா. திருப்பி திருச்சபை மக்கள் இப்படி எவ்வளோ உற்சாகமாங்க தெருவில் பாருங்க, இந்த பெண்கள்லாம் எப்படி ஆடி பாடி பாருங்க, குதிச்சு வராங்க பாருங்க. அந்த உணர்வு தான் அதுதாங்க. இன்னைக்கு ஆடி போயிருக்கான் சங்கி பசங்கள்லாம். நினைச்சான் கிறிஸ்துவ இந்த தேசத்துல அப்படியே அமைதியாக ஒடுங்கி போயிடுவான்னு. இல்லை, அதற்கேற்ற சரியான காரியத்தை திருப்பி நாங்கள் செய்வோம், எங்களால் கூடும். அப்படியே நினச்சி இருக்கியா நீ? சும்மாவே அப்படியே நாங்கள் விட்டுட்டு போயிடுவோம் நினச்சிட்டு இருக்கியா? தமிழகத்திலும் இந்தியாவிலும் எல்லா இடங்களிலும் இந்த ஆவி பற்றி எரிய போகிறது. சும்மா வந்து இவங்க நம்மளை வந்து ஏமாற்றி ஒடுக்கி அடக்கி வச்சிருக்காங்க இவ்வளோ நாள். இல்லை, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் ஓடிப்போவான். பாருங்க, இன்னைக்கு பாருங்க, பஞ்சாப் அதிர்கிறது. இருபது காணொலி இருபத்தஞ்சு காணொலி இருக்கு என்கிட்ட. இது மாதிரி போராட்ட காணொலி அத்தனையும் எனக்கு காட்ட நேரம் இல்லை, அத்தனையும் இதில் காட்ட முடியாது. நீங்கள் வேணால் உங்களுக்கு டைம் இருந்தால் போய் போட்டு பார்த்துக்கோங்க. எத்தனை இடத்துல இறங்கிட்டாங்க தெரியுமா? ஒவ்வொரு திருச்சபை இறங்கிடுச்சு களத்தில். எப்படா நீ எங்களை எரிப்ப, எப்படா எரிப்ப, எரிச்சா பாருங்க. எரிச்சிட்டு எப்படி இறங்கி வந்து தெருவில் எப்படி சத்தம் போட்டு போராடினாங்க பார்த்தீங்களா? அத்தனை பேரும் களத்திற்கு வந்துட்டாங்க. இதுதான் அந்த உணர்வு, அந்த ஒற்றுமை. இப்படி எல்லா மாநிலத்திலும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பாருங்க என்ன நடக்கும் இங்கே. எங்களை இன்னுமாடா ஏமாத்துறீங்க? அதே காரணம் தான் சொல்கிறான், மதம் மாற்றிட்டாங்க, ஃபாரின்லேருந்து ஃபண்டு வந்துச்சு வாங்கிட்டான். இன்னும் எத்தனை நாள் இதே பூச்சாண்டி காட்டுவோம் எங்களுக்கு. திருப்பி கிறிஸ்துவில் அடித்தார், திருப்பி அடித்தான், அடித்து அடியில் ஆடி போயிருக்காங்க. ஏனென்றால் அத்தனை வல்லமையான மக்கள், அத்தனை உணர்வுள்ள மக்கள் கிறிஸ்துவுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று மிக வல்லமையோடு வைராக்கியத்தோடு இருக்கிற அந்த பஞ்சாப் அந்த பஞ்சாப் மாநிலத்து மக்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அந்த உணர்வு தமிழகம் எங்கும் இந்தியா எங்கும் இன்னும் பற்றி பரவ வேண்டும் என்று விரும்புகிறேன்.
எனக்கு அன்பானவர்களே, இந்த வீடியோவை தான் அது இதற்காகத்தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். இதில் பாருங்கள், இந்த இந்த பிள்ளைங்களெல்லாம் பாருங்கள், இந்த தலைவர்லாம் பாருங்கள். இவர் ஒவ்வொருத்தரும் பேசுனதெல்லாம் எனக்கு விளக்கி போட்டோன்னா இது மிகப்பெரிய காணொலியாக போயிடும். ஒவ்வொருத்தரும் கொதிச்சு பேசுகிறாங்க, ஒவ்வொருத்தரும் கோபத்தோடு இருக்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ கோபத்தோடு. ஒரு பாஸ்டர் நீ சொல்லிட்டா நாங்கள் விட்டுருமா? எங்கள் பாஸ்டர் நீ சொல்லிட்டா நாங்கள் விட்டுருமா? நாங்கள் உணர்வற்றவர்களாக கிடையாது, இறங்கி களத்தில் வருவோம். எல்லாம் அவன் என்ன செய்தாலும் அதே மாதிரி இவங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு அவனுங்க மேலே பதிவு செய்திருக்காங்க. பாருங்கள், இந்த காணொலியை பாருங்கள், பார்த்தீங்களா? அவதை அவன் செய்ததை அப்படியே திருப்பி அவனுக்கு செய்தான். ஆடி போயிருக்கான், ஒரு வார்த்தை அவனால் பேச முடியல. இப்படி இறங்கி ஒரு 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 கூட்டம் அவன் நடத்தினான். பத்து கூட்டங்களை இவங்க போட்டு பத்து இடத்துல இவர்கள் தொடங்கின உடனே அமைதியாக போய் உள்ளே உட்காந்துட்டான், அமைதியாக உட்காந்துட்டான். இதைத்தான் எல்லா இடங்களிலும் நாம் செய்ய வேண்டும். செய்தால் இந்த தேசத்திலே நம்மை ஒருவனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. பத்து வருஷத்துக்கு முன்னால் நம்ம பார்ப்போம். இந்த பதினஞ்சு வருஷம் பிஜேபி அரசு வர்றதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா, இந்தியா இயேசுவுக்கே, இந்தியா கிறிஸ்தவ நாடாக மாறும், இந்தியாவை நாம் சுதந்திரிப்போம்னு பெரிய பெரிய போஸ்ட் அடித்த பாஸ்டர்லாம் இன்னைக்கு காணும், எங்கேயும் காணும். அது மாதிரி ஒரு பதிவுங்களே காணும். அது மாதிரி ஒட்டுறதும் இல்லை, அது மாதிரி காலண்டர் போடுறது இல்லை. இல்லாட்டா காலண்டர்லாம் பெருசாக போடுவோம். இப்போ அந்த கேலண்டர் போடுறதுக்கே நம்ம பயந்துட்டுருக்கோம் பாருங்கள். நம்ம ஆட்களோடு இருக்காங்க. ஆனால் இனி பயப்படாதீர்கள். பயப்படாத சிறுமந்திய தேசத்தை கொடுக்க பிதா சித்தமாக இருக்கிறார், பெற்றுக்கொள்ள நியாயத்தமா வாருங்கள். அடுத்த காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Hallelujah. Hallelujah.